அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அம்பாசமுத்திரம் ADVOCATE VALLUVARAJ பேசுகிறேன். இந்த பதிவில் கோயில் சொத்தை எப்படி வாங்கணும், எப்படி அனுபவிக்கணும், கோயில் சொத்துக்கும் தனியார் சொத்துக்கும் என்ன வித்தியாசம், அந்த சொத்துக்களை அனுபவிக்கிறதுல நடைமுறை பிரச்சனைகள் என்ன, அந்த சொத்துக்களை வாங்கும் போது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் என்ன, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பொதுவாக வந்து எல்லாருமே ஒரு சொந்த இடத்துல வீடு கட்டணும், கடை கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்படி நினைச்சி ஒரு சொத்தை போய் வாங்க போகும்போது அந்த சொத்து வந்து ரெக்கார்டெல்லாம் அவர் நிறைய வச்சிருப்பாரு, பத்திரம் வச்சிருப்பாரு, தீர்வ ரசீது, கரண்ட் பில்லு, தண்ணி பில்லு எல்லாம் வச்சிருப்பாரு. ஆனா அந்த சொத்து வந்து அவருடைய சொத்தா அல்லது அது கோயில் சொத்தா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க வந்து பார்த்து வாங்கணும். அதுக்கு முதல்ல நீங்க செய்யக்கூடியது, அந்த சொத்துக்கு பட்டா உங்களுக்கு விற்கிறவர் பேருக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கோயில் சொத்தாகவோ அல்லது ஆதீன சொத்தாகவோ மடத்து சொத்தாகவோ இருந்தா உங்களுக்கு விற்கணும்னு சொல்றவர் பேர்ல அந்த பட்டா இருக்காது, ஏ ரிஜிஸ்டர்ல அவர் பேர் இருக்காது, கோயிலோட பேர் தான் இருக்கும். அதனால வெறும் தீர்வு ரசீது, பத்திரம், அந்த மற்ற கரண்ட் பில்லு, தண்ணி பில்லை மட்டும் வச்சு நீங்க சொத்தை வாங்கக்கூடாது. என்னைக்குமே ஒரு அந்த சொத்துக்கு வில்லங்க சான்றிதழ்லாம் போட்டு பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லது. இந்த கோயில் சொத்து அப்படின்னு சொன்னா அதுக்கும் தனியார் சொத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னா, கோயில் சொத்து, ஆதீன சொத்து, மடத்து சொத்து அப்படின்னு சொன்னா அந்த சொத்தை நீங்க உரிமையாளரா மாற முடியாது. அந்த சொத்து வந்து உங்களுக்கு அனுபவ உரிமை மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அந்த சொத்தை கொடுத்தவருக்கு நீங்க பெரிய தொகை கொடுத்துருக்கலாம், அவர்கிட்ட எழுதி வாங்கியிருக்கலாம். ஆனா அப்படி எழுதி வாங்கின பத்திரம் வந்து உங்களுக்கு அது கிரைய பத்திரம் கிடையாது. அவரு அனுபவத்தை விட்டு கொடுக்கறதுக்காக நீங்க கொடுத்த தொகை மட்டும்தான். அதனால அந்த பத்திரத்தினுடைய அடிப்படையில நீங்க உரிமையாளர் ஆக முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த சொத்துக்களை வந்து உங்க இஷ்டத்துக்கு நீங்க யாருக்காவது ஒத்தியோ அடமானமோ உள்குத்தோ அல்லது வாடகைக்கோ கொடுக்க முடியாது. இந்த சொத்துக்களை பொறுத்து எந்த ஆவணமும் நீங்கள் பதிவு செய்ய முடியாது. ஏன்னா நீங்க உரிமையாளர் கிடையாது, உங்கள்கிட்ட பட்டா கிடையாது, ஏ ரிஜிஸ்டர்ல உங்க பெயர் இருக்காது. அதே மாதிரி இந்த சொத்துக்களை பொறுத்த வரையில நீங்க அதுல வீடு கட்டுறது அல்லது கடை கட்டுறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பேங்க்ல லோன்லாம் வாங்க முடியாது. ஏன்னா உரிமையாளர் இல்லாதவங்களுக்கு பேங்க் லோன் கொடுக்க மாட்டாங்க.
கோயில் சொத்து, ஆதீன சொத்து, இந்த மாதிரியான சொத்து, மடத்து சொத்து, இந்த மாதிரி சொத்துக்களை நீங்க வாங்கும்போது அதுல வந்து வாடகை அதிகமா இருக்கலாம். அதுலயும் கோயில், அதாவது இந்து சமய அறநிலையத்துறையினுடைய நிர்வாகத்துல இருக்கக்கூடிய கோயில் சொத்துக்களை இந்த முறையில வாங்குறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வாடகை வந்து அதிகப்படியா நிர்ணயம் செய்யப்படுறதாக ஒரு பெரிய பரவலான குற்றச்சாட்டு இருக்குது. இந்த வாடகை வந்து இவ்வளவு வாடகை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நோட்டீஸ் வந்த உடனே அது அதிகமாக இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க உடனடியா இந்து சமய அறநிலையத்துறையினுடைய இணை ஆணையர்கிட்ட இது சம்பந்தமா நீங்க வந்து மனு கொடுத்து நியாயமான ஒரு வாடகையை நிர்ணயம் பண்ண சொல்லி நீங்க கேட்கலாம். அந்த வாடகையை வந்து நிர்ணயம் பண்றதுக்குன்னு ஒரு கமிட்டி இருக்கு. அந்த கமிட்டி அதாவது உங்க சொத்தினுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய பிற சொத்துக்களுடைய வாடகை இதையெல்லாம் கணக்குல எடுத்துக்கிட்டு அதற்கு ஏற்ப நியாயமான வாடகையை மாற்றி அமைக்கிறதுக்கு முடியும். இந்த விஷயத்தை நீங்க பயன்படுத்திக்கிடணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோயில் சொத்தையோ மடத்து சொத்தையோ ஆதீன சொத்தையோ வாங்குறவங்க அந்த நிபந்தனைகளை மீறிட்டாங்க அல்லது வாடகையை செலுத்தலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில உங்களை அந்த சொத்தை விட்டு காலி பண்றதுக்கு நடவடிக்கை எடுக்கும் போது நீங்க வந்து சிவில் நீதிமன்றத்துக்கு போக முடியாது. அந்த உங்களுடைய வழக்கை சிவில் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது. அதற்கு மாறாக இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்தவரையில நீங்க இந்து சமய அறநிலையத்துறையினுடைய இணை ஆணையர் அவர் ஒரு நீதிமன்றமாக செயல்படுவாரு. அந்த நீதிமன்றத்துலதான் நீங்க வந்து முறையீடு செய்ய முடியும். இதையும் நீங்க மனசுல வச்சுக்கிடணும். இந்த விஷயங்களை எல்லாம் வந்து கவனிக்காம நீங்க வந்து ஒரு விஷயங்களை நீங்க கையாள முடியாது. அதனால இந்த விஷயங்களை நீங்க மனசுல வச்சுதான் அந்த சொத்துக்களை வாங்கணும். இந்த தொகையை வந்து உங்களுக்கு யாரு கொடுக்க, அதாவது அந்த சொத்தை உங்களுக்கு யாரு மாத்தி விடுறாங்களோ அவங்கள நீங்க கூட்டி கொண்டு அந்த கோயில் சொத்தா இருந்தா நிர்வாக அதிகாரியை பார்க்கணும், அல்லது அது மடத்து சொத்தாவோ ஆதீன சொத்தாவோ இருந்தா அந்த சம்பந்தப்பட்ட இன்ஸ்பெக்டரை போய் பார்க்கணும். அப்போ இதுவரை உங்களுக்கு விற்க போறவர் வந்து அந்த நீங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க கிட்ட பேசும்போது அவங்க அந்த உங்களுக்கு யார் விற்கிறாரோ அவற்றை வந்து ஒரு சரண்டர் பத்திரத்தை கொடுக்க சொல்லுவாங்க. அப்புறம் உங்ககிட்ட இருந்து ஒரு விண்ணப்பத்தை கொடுக்க சொல்லுவாங்க. இதை நீங்க கொடுத்ததுக்கு பிறகு அவங்க வந்து அந்த சரண்டரை ஏத்துக்கிட்டு உங்களுக்கு உங்க பேருக்கு புதுசா ஒரு அடவோலை அல்லது குத்தகை ஒப்பந்த பத்திரம் அல்லது வாடகை ஒப்பந்த பத்திரம் போட்டு கொடுப்பாங்க.
இந்த பத்திரம் பெரும்பாலும் மூணு வருஷத்துக்கு மட்டும்தான் போடுவாங்க. மூணு வருஷத்துக்கு பிறகு அதை அப்பப்போ நீட்டிச்சுக்கிடலாம். அதுக்குன்னு சில விதிமுறைகள்லாம் அதுல சொல்லப்பட்டிருக்கும், நிபந்தனைகள்லாம் இருக்கும். அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் நீங்க அதை அனுபவிக்க முடியும். அப்புறம் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்க அதற்கு செலுத்த வேண்டிய மாதாந்திர தொகை அல்லது வருடாந்திர தொகை வந்து மாற்றப்படும், அதிகரிக்கப்படும். இந்த மாதிரியான விஷயங்கள் நடைமுறைப்படுத்தப்படும். மேலும் வந்து இந்த பத்திரத்தை வந்து உங்களுக்கு ஆதீன சொத்தா இருந்தா ஆதீனகர்த்தர், மடத்து சொத்தா இருந்தா மடாதிபதி, அல்லது கோயில் சொத்தாக இருந்தா இணை ஆணையர், இவங்க தான் உங்களுக்கு அந்த ஆவணத்தை எழுதி கொடுப்பாங்க. இந்த ஆவணம் பெரும்பாலும் மூணு நகல்கள், அதாவது மூணு பிரதிகள் தயாரிக்கப்படும். ஒரு பிரதி வந்து கோயில் சொத்தாக இருந்தா அது இந்து சமய அறநிலையத்துறையினுடைய இணை ஆணையர் உங்களுக்கு பிறப்பிக்கிறதா இருக்கும். அந்த ஆபீஸ்ல ஒரு பத்திரம், ஒரு நகல் இருக்கும். இன்னொரு நகல் சம்பந்தப்பட்ட கோயில் நிர்வாக அதிகாரி வசம் இருக்கும். ஒரு நகல் உங்க வசம் கொடுக்கப்படும். இதே இது ஆதீனமா சொத்தாக இருந்தா ஆதீன கர்த்தர்ட்ட ஒரு சொத்து ஒரு நகல், அப்புறம் வந்து அந்த கோயில் அந்த ஆதீனத்துடைய இன்ஸ்பெக்டர் வசம் ஒரு நகல், உங்க பக்கம் ஒரு நகல். இதே மாதிரி தான் மடத்தை பொ பொறுத்தவரையிலும் இந்த மாதிரியாக இது பெரும்பாலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை புதுப்பிக்கப்படும். அப்படி புதுப்பிக்கப்படும் போது அந்த தொகை மாறும், நிபந்தனைகள் பெரும்பாலும் ஒன்னா தான் இருக்கும். எந்த காரணத்தை கொண்டும் அஞ்சு வருஷத்துக்கு அது பிறப்பிக்கப்படாது. அப்படி பிறப்பிக்கப்பட்டா அஞ்சு வருஷத்துக்கு மேல அதை புதுப்பிக்க முடியாது. இதுதான் இதனுடைய விஷயங்கள். நீங்க பெரும்பாலும் சொத்தை வாங்குறதுக்கு முன்னாடி அந்த எஃப்எம்பியை வச்சு, அந்த சர்வே நம்பரை வச்சு, அந்த சொத்தோட விஸ்தீரணம் சரியா இருக்கா, நான்கு மால் சரியா இருக்கா, அந்த கிழமேல் தென்னோட அளவுகள் சரியா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க செக் பண்ணிக்கிடணும். பெரும்பாலும் இந்த கோயில் சொத்து அல்லது ஆதீன சொத்து மடத்து சொத்தா இருந்தா அந்த குழி கணக்குல அதனுடைய விஸ்தீரணம் சொல்லப்பட்டிருக்கும். ஆனா இப்போ நடைமுறையில சென்ட் கணக்குல சொல்றாங்க. அதையெல்லாம் நீங்க செக் பண்ணிக்கிடணும். அடுத்தால உங்களுக்கு வந்து நீங்க யார்கிட்ட இருந்து வாங்குறீங்களோ அவருடைய பேர்ல அடவோல வாடகை ஒப்பந்த பத்திரம், குத்தகை பத்திரம் இருக்காங்கிறத நீங்க செக் பண்ணிக்கிடணும். அதனுடைய அந்த பத்திரத்துல, அந்த ஒப்பந்த பத்திரத்துல இருக்கக்கூடிய அளவுகள், சர்வே நம்பரு, விஸ்தீரணம், மற்ற நான்கல்லிகள் இதெல்லாம் சரியா இருக்கான்னு நீங்க செக் பண்ணிக்கணும். இதெல்லாம் செக் பண்ணி தான் நீங்க சொத்துக்களை பொறுத்த வரையில வாங்கணும். அந்த முறையில வாங்கும் பொழுது உங்களுக்கு எதிர்காலத்துல பிரச்சனை வராது. அப்புறம் வந்து இந்த சொத்துக்களை நீங்க வாங்கும் பொழுது அதுல உங்க பேர்ல நீங்க பிளான் அப்ரூவல் போட்டு வீடு கட்டுறதுக்கு உண்டான அதாவது வீடு கட்டுறது, மின் இணைப்பு பெறுவது, தண்ணீர் இணைப்பு பெறுவது, தீர்வை உங்க ரசீது உங்க பேர்ல வாங்குறது, இதுக்கெல்லாம் வந்து தடையில்லா சான்று நீங்க வாங்கிக்கிடணும். நீங்க இந்த பத்திரம் போடுற காலத்துல அதையெல்லாம் நீங்க செய்ய தவறிட்டீங்க அப்படின்னு சொன்னா பிற்காலத்துல அதெல்லாம் வாங்குறதுக்கு நீங்க பெரிய செலவு செலவழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால இந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருந்து நீங்க அதையெல்லாம் வாங்கிக்கிடணும். அதே மாதிரி உம் நடைமுறை சிரம சிரமம் அப்படின்னு சொல்லும் போது என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் வந்து இந்த சொத்தை வந்து நீங்க வாங்க, அதாவது நீங்க பெரிய தொகையை வந்து உங்களுக்கு விட்டு கொடுக்குறவருக்கு நீங்க கொடுத்துருப்பீங்க. அந்த தொகையை வந்து நீங்க மனசுல வச்சு நடந்துக்கிட முடியாது. அது வந்து நீங்க கோயில் நிர்வாகமோ அல்லது ஆதீனம் மடம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு பாத காணிக்கை செலுத்தணும். அப்புறம் மேற்கொண்டு தொகைகள்லாம் நீங்க கொடுக்க வேண்டியிருக்கும். அதை பத்தி எல்லாம் வந்து நீங்க கரைய வாங்குற நபர்கிட்ட ஏற்கனவே பேசி இந்த தொகையெல்லாம் யார் பொறுப்பு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பேசி வச்சுக்கிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னா அது பாதிக்கும். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த பத்திர ஆபீஸ்க்கு போனீங்கன்னா சொத்தோட மதிப்புக்கு பத்திரம் வாங்குவீங்க, ப பத்திர பதிவு கட்டணம் செலுத்துவீங்க. அதே மாதிரியாக இங்க பாத காணிக்கை மற்ற தொகைகள்லாம் வந்து இருக்குது. இதெல்லாம் மனசுல வச்சு நீங்க வாங்கணும். இந்த சொத்தை வந்து உங்க பேருக்கு, அதாவது நீங்க யார் உங்களுக்கு கொடுக்குறாரோ அவர்கிட்ட ஒரு பெரிய தொகை கொடுத்ததுக்கு நீங்க வாங்கி வைக்கிறது வந்து அவர்கிட்ட நீங்க வந்து தொகை கொடுத்து இதை பெற்றீங்கிற ஒரு விஷயத்துக்கு உதவுமே தவிர அது உரிமை ஆவணமா மாறாது. அந்த ஆவணம் வந்து உங்களுக்கு பேருக்கு புத்தக ஆவணம் அல்லது அடவோலை அல்லது வாடகை ஒப்பந்தம், இந்த பத்திரம் வந்து உங்க கைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். மேலும் இந்த சொத்தை பொறுத்தவரையில பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பக்கத்து வீடு உங்களுக்கு பிரச்சனை வரும்போது இந்த சொத்துக்கள் வந்து பதிவு செய்யப்படாத ஒரு முறையில வந்து சில நடைமுறை பிரச்சனைகள் வரும். அதை நீதிமன்றத்துல நிரூபிக்கிறதுல சில கஷ்டங்கள் வரும். இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இந்த நடைமுறை பிரச்சனைகளை எல்லாம் நீங்க யோசிச்சு தான் நடந்துக்கிடணும். பெரும்பாலும் இந்த சொத்துக்களை நான் சொன்ன மாதிரி சர்வே நம்பரு, நான்கு எல்கை, அப்புறம் வந்து விஸ்தீரணம், கிழமேல் தென்வடல் அளவுகள், இதையெல்லாம் வந்து நீங்க செக் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. தடையில்லா சான்றிதழ் இதெல்லாம் வாங்கிக்கிட்டீங்கன்னா நல்லது. ஆனா எவ்வளவோ விஷயங்களை அரசாங்கம் செய்து இந்த ஆவணங்களையும் இதுக்கு ஒரு தனியா ஒரு, அதாவது உயிலுக்குன்னா தனி புத்தகம், விற்பனைக்கு தனி புத்தகம் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல இருக்கிற மாதிரி இந்த கோவில் சொத்து, ஆதீன சொத்து, மடத்து சொத்தை வாங்குறதுக்குன்னு ஒரு தனி புத்தகம் வச்சு அதுல இந்த பதிவுகளை எல்லாம் வந்து சட்டப்படி பத்திர ஆபீஸ்ல பதிவுக்கு நீங்க வாங்குற மாதிரி ஒரு நடைமுறைய இந்த அரசாங்கம் கொண்டு வந்தா அது எவ்வளவோ நல்லா இருக்கும். ஏன்னா நாளைக்கு இந்த சொத்துக்களை பொறுத்து பிரச்சனைகள் வரும் பொழுது ஒரு உறுதியான ஒரு நிலைமை, யார் பேர்ல இன்னைக்கு அடவோலை இருக்கு, அவங்க சட்டப்படியான அனுபவதாரராங்கிற விஷயத்தெல்லாம் அது வந்து நிரூபிக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இந்த விஷயங்களை மனசுல வச்சு இந்த சொத்துக்களை அனுபவிக்க வேண்டும். இதுதான் கோயில் நிலங்கள், ஆதீன சொத்து அல்லது மடத்து சொத்தை பொறுத்த வரையில உள்ள நடைமுறைகள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் உதவியா இருக்கும். நன்றி, வணக்கம்.